Tata Altroz twenty twenty five facelift launch ஆயிருச்சுங்க. அந்த வாகனத்தை பத்தின முழு டீட்டெயில்ஸை ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எக்ஸ்டீரியர் டிசைன் பொறுத்த வரைக்கும் புது நெக்ஸான்ல பார்த்த மாதிரி அக்ரஸிவா எடுத்து போயிருக்காங்க. அந்த ஹெட்லாம்ப் கிளஸ்டர் ரீவொர்க் பண்ணிருக்காங்க. ஃபாக் லேம்ப்ஸும் ரீவொர்க் பண்ணி உங்களுக்கு எல்இடில ஐஸ் கியூப்ல போட்டிருக்காங்க. கிரில் பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமலான ஒரு டிசைன் சேஞ்ச் பார்க்க முடியும். ஓஆர்விஎம் கன்சோல் பொறுத்த வரைக்கும் நெக்ஸான்ல பார்த்த மாதிரி கொஞ்சம் பெரிய கன்சோலுங்க. உங்களுக்கு டர்ன் இண்டிகேட்டர்ஸ் ஃபெண்டர்ல இருந்து இப்போ இங்க எம்பெட் பண்ணிட்டாங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராக்கான ப்ரொவிஷனும் கிடைக்குது. ஃபிளஷ் டைப்ல டோர் ஹேண்டல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்டா இப்போ டாடா நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. ரியர்ல நமக்கு கனெக்டிங் டெய்லம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ரியர் சீட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அண்டர் தை சப்போர்ட்ல கொஞ்சம் ஒர்க் பண்ணிருக்காங்க. Leg space and knee space பொறுத்த வரைக்கும் தாராளமா இருக்கு. இந்த செக்மெண்ட்ல ஒன் ஆஃப் the widest கேபினா ஆல்ட்ரோஸ் தான் கண்டினியூ ஆகுது. ஒரு மூணு பேர் அப்படின்றத அட்ஜஸ்ட் பண்ணி இங்க உட்கார முடியும். ஃப்ரண்ட்ல புதிய டேஷ்போர்ட் தீம் மூட் லைட்டிங்கோட கொடுத்திருக்காங்க. டென் பாயிண்ட் டூ ஃபைவ் இன்ச்ல ஒரு infotainment system, eight speaker surround யூனிட்டோட கொடுத்திருக்காங்க. ஆடியோ குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு two spoke steering unit. M I D cluster பொறுத்த வரைக்கும் புதுசா வந்து அந்த டிஜிட்டல் கிளஸ்டர் பயன்படுத்திருக்காங்க. மேப் வியூவோட இருக்கு. ஒரு வாய்ஸ் அசிஸ்டட் சன்ரூஃபுமே நமக்கு ஆல்ட்ரோஸ் பொறுத்த வரைக்கும் கொடுத்திருக்காங்க. First in segment Aerolon seats வந்து ஹேட்ச் பேக்ல முதல் முறையா டாடா நிறுவனம் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு டிரைவ் கொடுக்குது. பட் ஒயிட் கலர் மெயின்டைன் பண்றது தான் எப்படின்னு தெரியல. டிரைவபிலிட்டியில மாறுதல் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா சஸ்பென்ஷன்ல சின்னதா ஒரு கேலிபிரேஷன் நடந்திருக்கு. அதே மாதிரி என்ஜினோட ரிஃபைன்மெண்ட் லெவல்ஸ் பெட்ரோல்ல இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஒரு one point two litre petrol natural aspirated three cylinder unit, five speed manual and five speed A M T and six speed டிசியோட கிடைக்குது. உங்களுக்கு one point five litre diesel option இருக்கு. பட் அது ஃபைவ் ஸ்பீட் மேனுவல் கூட தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ஒரு டீடைல் டிரைவ் ரிவ்யூ நம்ம சேனல்ல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்கு. செக் அவுட் பண்ணுங்க.